பார்க்க போகிறது 7th standard new Tamil புக்கில் இயல் 5 பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்பத்தமிழ் கல்வி பாரதிதாசன், அழியா செல்வம் சமண முனிவர்கள் நாலடியார், வாழ்விக்கும் கல்வி திருக்குறளாளர் வி முனுசாமி, பள்ளி மறுதிறப்பு சுப்ரபாரதி மணியன். இன்பத்தமிழ் கல்வி பாரதிதாசன். அதில் இருக்க பொருள்: எத்தனிக்கும் முயலும் வெற்பு மலை கழனி வயல் நிகர் சமம் பருதி கதிரவன் அன்னதோர் அப்படி ஒரு கார்முகில் மலைமேகம் துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். எத்தனிக்கும் முயலும் வெற்பு மலை கழனி வயல் நிகர் சமம் பருதி கதிரவன் அன்னதோர் அப்படி ஒரு கார்முகம் மலைமேகம் துயின்றிருந்தார் உறங்கியிருந்தார். என்னை கவிதையாக எழுதுக என்று கூறியது வானம். எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்று கூறியது நீரோடையும் தாமரை மலர்களும். என்னை கவிதையாக எழுதுக என்று கூறியது வானம். எங்களை கவி ஓவியமாக தீட்டுக என்று கூறியது நீரோடையும் தாமரை மலர்களும். என் கண்களை கவர்ந்து கவிதையில் இடம்பெற முயன்றது காடு கழனி கருமேகம். காடு வயல் கருமேகம். என் கண்களை கவர்ந்து கவிதையில் இடம்பெற முயன்றது காடு கழனி கருமேகம். அன்பினை கவிதையாக எழுதுக என்றவர்கள் ஆடும் மயில் போன்ற பெண்கள். மலை போன்ற எங்களது தோள்களின் அழகினை எழுதுக என்று கூறியவர்கள் வேல் ஏந்திய வீரர்கள். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்று உரைக்கும். காடும் கழனியும் கார்முகிலும் வந்து கண்ணை கவர்ந்திட எத்தனிக்கும். ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்றார். சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசுந்தோகை மயில் வரும், அன்னம் வரும், மாலை பொழுதினில் மேற்றிசையில் விழும் மாணிக்கப் பருதி காட்சி தரும், வேலை சுமந்திடும் வீரரின் தோள் உயர் வெற்பென்று சொல்லி வரைக எனும் கோலங்கள் யாவும் மலைமலையாய் வந்து கூவின என்னை. இவற்றிடையே இன்னலிலே தமிழ்நாட்டிலுள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாகி என் ஆவியில் கலந்ததுவே. இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும், நெஞ்சினில் தூய்மை உண்டாகிடும், வீரம் வரும். இந்த பாட்டு எழுதினது யாரு? பாரதிதாசன். துன்பத்தில் அறியாமையில் தூங்கி கிடப்பவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். துன்பம் நீங்க இன்பத்தமிழ் கல்வியினை கற்றவர்கள் என்ற நிலை ஏற்பட வேண்டும். நூல்வழி பாரதிதாசன் எழுதிய நூல்கள்: பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். பாரதிதாசனுக்கு சாகித்ய அகாடமி எது கிடச்சி அப்படின்னா பிசிராந்தையார் அப்படிங்கிற ஒரு நாடகம். நம் பாடப்பகுதி பாரதிதாசன் கவிதையில் தமிழ் பேறு என்னும் தலைப்பில் உள்ள ஒரு பாடல். இந்த பாடப்பகுதி வந்து பாரதிதாசன் கவிதையில் தமிழ் பேறு என்னும் தலைப்பில் உள்ள ஒரு பாடல். மதிப்பீடு: பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறியது மயில். மலை அப்படின்னா வெறுப்பு. ஏடு எடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்று இருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். என்று கூட்டல் உரைக்கும், என்றுரைக்கும். பொறுத்துக. கழனி அப்படின்னா வயல், நிகர் சமம், பருதி கதிரவன் முகில் மேகம். கழனி வயல் நிகர் சமம் பருதி கதிரவன் முகில் வேகம் மேகம். அழியா செல்வம் நாலடியார்.
வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. அழியா செல்வம் இந்த பாட்டிலிருந்து யாரு? நாலடியார். இது எழுதினவங்க வந்து சமண முனிவர்கள். வைப்புலி கோட்படா வாய்த்தீயிற் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பிற. கல்வியினை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் அது குறைவுபடாது. மிக்க சிறப்பினை உடைய அரசராலும் கவர முடியாது. ஆகையால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி, மற்றவை செல்வம் ஆகாது. வைப்புலி அப்படின்னா என்னன்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை அப்படின்னா கல்வி. வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கப்படும் இடம். கோட்படா அப்படின்னா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சை கல்வி. நூல்வழி நாலடியார் சமண முனிவர் பலரால் எழுதப்பட்டது. இது ஒரு 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நாலடியார் 400 வெண்பாக்களை கொண்டது. என்னுடைய வேறு பெயர் வந்து வேளாண் வேதம் நாலடி 400. திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்ற முப்பால் கொண்டது நாலடியார். திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் என்ற முப்பால் கொண்டது நாலடியார். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவது நாலடியார். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்லுவோம். ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியினை போல கேடில்லாத செல்வம் வேறில்லை. வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின் கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாது கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கு மிக எளிது கல்வியெனும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயார் பொருள் தேடி உழல்கின்றீரே. தனிப்பாடல் திரட்டு. வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாது கள்ளர்க்கோ பயமில்லை காவலுக்கு மிக எளிது கல்வியெனும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயார் பொருள் தேடி உழல்கின்றீரே. தனிப்பாடல் திரட்டு. அடுத்து வாழ்விக்கும் கல்வி. காலம் மிகவும் அருமையானது என்பதை எடுத்துரைக்கும் குறள் காலமறிதல் கல்வி. கல்வி அழியாது என்பதை வள்ளுவர் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கல்வி அறிவு இல்லாதவரை திருவள்ளுவர் கூறுவது விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர் கல்வி அறிவு இல்லாதவனை விலங்கு என்று கூறுகின்றார். நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் பாரதியார். பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் பாரதியார். குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுவது கல்விக்கூடங்களில். கற்க கசடற கற்பவை, எதை படிக்கின்றோமோ அதைத்தான் படிக்க வேண்டும். நூல்வழி திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நடத்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் திருக்குறளாளர் வி. முனுசாமி. நகைச்சுவை ததும்பும் தமது கவிதைகளால் மக்களை கவர்ந்தவர் வி. முனுசாமி. திருக்குறளாளர் வி. முனுசாமி எழுதியுள்ள நூல்கள் வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை. திருக்குறளாளர் வி. முனுசாமி எழுதியுள்ள நூல்கள் வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை. திருக்குறளாளர் வி. முனுசாமியின் புகழ்பெற்ற நூல் உலகப் பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம். திருக்குறளாளர் வி. முனுசாமியின் புகழ்பெற்ற நூல் உலகப் பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம். நம் பாடப்பகுதி சிந்தனை களஞ்சியம் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது.
மதிப்பீடு. காலத்தின் அருமையினை கூறும் திருக்குறளின் அதிகாரம் காலமறிதல். கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் பாரதியார். உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம் இவை கூட்டல் எல்லாம் இவை எல்லாம். பள்ளி மறுதிறப்பு. இது எழுதினது வந்து சுப்ரபாரதி மணியன். அது ஒரு கதை. இளமையில் கல் அப்படின்னு சொன்னது ஔவையார். இளமையில் கல் ஔவையார். பள்ளி மறுதிறப்பு கதையினை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை முதலியவற்றை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். கனவு என்ற இலக்கிய இதழை எழுதியவர் சுப்ரபாரதி மணியன். கனவு என்ற இலக்கிய இதழை நடத்தி வருபவர் சுப்ரபாரதி மணியன். சுப்ரபாரதி மணியன் எழுதிய நூல்கள்: கதை சொல்லும் கலை, புத்துமண், பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம். சுப்ரபாரதி மணியன் எழுதிய நூல்கள் கதை சொல்லும் கலை, புத்துமண், பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம். ஒரு ஷார்ட்கட்டு. சுப்ரபாரதி மணியன் கதை சொல்லும் கலையில் புத்துமண் போன்றவர். அவர் கதை பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம் போல் இருக்கும். சுப்ரபாரதி மணியன் கதை சொல்லும் கலையில் புத்துமண் போன்றவர். அவர் கதை பின்னல் யுத்தம் தண்ணீர் யுத்தம் போல், பின்னல் வேட்டை தண்ணீர் யுத்தம் போல் இருக்கும் அப்படின்னு நம்ம படிச்சுக்கலாம். சுப்ரபாரதி மணியன் கதை சொல்லும் கதையில் புத்துமண் போன்றவர். அவர் கதை பின்னல் வேட்டை தண்ணீர் யுத்தம் போல் இருக்கும். Okay, thank you friends.